விஜய் அவர்கள் வந்து இது கடைசி படமாக இருக்கக்கூடாது.
அப்படி சொல்றீங்க.
S Sir, cinema என்பது மிகப்பெரிய ஒரு ஆயுதம் சார்.
okay.
மக்கள்கிட்ட நம்ம எளிமையாக ஒரு கருத்தை கொண்டு போய் சேர்க்குறதோ, அவன் மனசில் பதிய வைக்கிறதோ. ரெண்டாவது நீங்கள் யோசிச்சு பாருங்களேன், பசுமரத்தாணி போல் வந்து தேட்டரில் நம்ம வந்து போய் பார்க்குறோம்ல ஒரு படம், அந்த படத்தோடைய பாடலோ காட்சியோ பார்க்கும் பொழுது எத்தனை ஆண்டுக்கு முன்னாடி பார்த்தாலும் யார் கூடலாம் நம்ம சேர்ந்து போய் படம் பார்த்தோம், அது என்ன மாதிரி ஃபன் மூமெண்ட் ஏற்பட்டுச்சு, என்ன குட் மெமரிஸ் ஏற்பட்டுச்சுன்றதை கிரியேட் பண்ணும், ரீக்ரியேட் பண்ணும். அப்போ எடுத்த புகைப்படங்கள் எல்லாமே அது அந்த சினிமான்றது. ரெண்டாவது நீங்கள் சொல்லக்கூடிய விஷயத்தை ரொம்ப ஈஸியாக கொண்டு போய் அங்கே சேர்க்கும். நீங்கள் பரியேறும் பெருமாள் எடுத்துக்கோங்க. அதே போல் நீங்கள் வந்து அதாவது ரொம்ப உளவியலாக பாதிக்கக்கூடிய படங்களோ அல்லது புரட்சிகரமான படங்களோ பெண்களுக்கு எதிராக நடக்கக்கூடிய படங்களோ, இப்போ நீங்கள் இந்த பிகில் எடுத்துங்க, இந்த மாதிரி எந்த விஷயத்தை அஜித் குமார் வந்து அட்வொகேட்டாக நடிச்சிருந்தாலும் அந்த பெண்களுக்கு எதிராக அந்த மாதிரி ஒரு சமூக ரீதியான சில விஷயங்களை வந்து சொல்கிறதுக்கு யூஸ் ஆகும்.
நேர்கொண்ட பார்வை,
எம்ஜிஆர் அவர்கள் வந்து அந்த பாணியை கையாண்டார். அந்த வருஷத்துக்கு ஒரு படம் கொடுத்தாலும் அது ரொம்பவும் இன்டர்நெட்டாகவே வச்சுக்கும். உங்களை வந்து தொய்வடையாமல், உங்களை விட்டு மக்கள் விலகாமல் இன்னும் க்ளோஸாகவே இருப்பாங்க. நீங்கள் அரசியலில் எவ்வளோ தான் க்ளோஸாக இருந்தாலும் அவன் ஜேர்னலில் தானே உங்களை வந்து இன்னும் நல்லா கொண்டாடி உங்களை இந்த அளவுக்கு கொடுத்தான். அந்த ஜேர்னல்லே இன்னும் வந்து எனக்கு தெரிஞ்ச அவர்லாம் வந்து
பவன் கல்யாண் இப்ப நடிக்கிற மாதிரி அங்க பவன் கல்யாண் நடிச்சுக்கிட்டு இருக்காரு.
எனக்கு அப்படியா, எனக்கு வந்து இவர் தொடர்ந்து நடிக்கணும் என்னுடைய ஆசையாக தான்.
ஆமா, நடிக்கிறாரு. ம்
நீங்கள் வருஷத்துக்கு ஒரு படம் கொடுங்க போதும், ஒரே ஒரு படம் கொடுங்க, ஒரு 30 நாள் அதுக்கான விடுப்பு எடுத்துக்கோங்க.
ம் ம் ம்
எடுத்துக்கிட்டு நீங்கள் செய்யுங்க. தொடர்ந்து கூட நீங்கள் விடுப்பு எடுக்க வேணாம்.
கேப்.